ஏற்காட்டில் இரண்டு காதலிகளுடன் சேர்ந்து மூன்றாவது காதலிக்கு விஷ ஊசி செலுத்திய காதலன் மணிக்கு ஒரு வாக்குமூலத்தை கொடுத்து போலீசாரையே மிரள வச்சிருக்கிறாரு. ஆபாச வீடியோ, கூவம் ஆற்றில் செல்போன், குடும்பத்தை கருவறுக்க திட்டம் என பல பகீர் அப்டேட்டுகளின் அடுத்த கட்டம் இது.
ஏற்காட்டை கடந்த 2 தினங்களாக பீதியில் உறைய வைத்திருக்கிறது லோகநாயகி என்ற பெண்ணின் கொடூர கொலை. மலை உச்சியில் 2 காதலிகளோடு சேர்ந்து லோகநாயகிக்கு விஷ ஊசி செலுத்தி கொல்லப்பட்ட இந்த பயங்கரத்தில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு அப்டேட் வந்து அலற வைத்துக் கொண்டிருக்கிறது. 31 வயதான லோகநாயகியின் சொந்த ஊர் திருச்சி துறையூர். அம்மா அப்பா இல்லை. சித்தியின் வளர்ப்பில் வளர்ந்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் மனக்கசப்பினால் சித்தியையும் பிரிந்து சேலம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் பெண்கள் விடுதியில் தங்கி அங்கிருக்கும் ஒரு நீட் கோச்சிங் சென்டரில் டீச்சராக வேலை பார்த்து வந்திருக்கிறார். பெரம்பலூரைச் சேர்ந்தவர் 22 வயதான அப்துல் ஹஃபீஸ். தற்பொழுது என்ஜினியரிங் 2ஆம் ஆண்டு படித்து வருவதாக தெரிகிறது. 2 ஆண்டுகளுக்கு முன் சேலத்தில் உள்ள ஒரு செல்போன் கடையில் வேலை செய்து வந்துள்ளார். அந்த கடைக்கு ரீசார்ஜ் செய்ய வரும்போதுதான் ஹஃபீஸுக்கும் லோகநாயகிக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அது நாளடைவில் காதலாக மாற இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்ததாக தெரிகிறது. சில மாதங்கள் இருவரும் லிவ் இன் டுகெதராக வாழ்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இருவருக்கும் இடையே இருக்கும் 10 வயது வித்தியாசத்தை கருத்தில் கொண்டு ஹஃபீஸை உடனே திருமணம் செய்யச் சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்கிறார் லோகநாயகி. அதற்கு ஹஃபீஸோ, மதம் மாறினால் எந்த பிரச்சனையும் இல்லை, திருமணம் செய்து கொள்கிறேன் என லோகநாயகியின் தலையில் அடித்து சத்தியம் செய்திருக்கிறார். இதனால் அல்ஃபியா என பெயரை மாற்றிக்கொண்ட லோகநாயகி புர்கா அணிந்து முழு இஸ்லாமிய பெண்ணாக மாறியிருக்கிறார். ஆனால் திடீரென ஹஃபீஸின் நடவடிக்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. லோகநாயகியுடன் பேசுவதையும் தவிர்த்து வந்துள்ளார். என்னவென்று விசாரித்தபோதுதான் லோகநாயகிக்கு காத்திருந்தது பெரும் அதிர்ச்சி. ஹஃபீஸுக்கு தாஹியா சுல்தானா என்ற பெண்ணுடன் நிச்சயதார்த்தம் முடிந்திருக்கிறது. சுல்தானா ஹஃபீஸின் பாலிடெக்னிக் காதலி. இதை தவிர மோனிஷா என்ற ஒரு நர்சிங் மாணவியுடனும் இன்ஸ்டாவில் காதல் கப்பல் விட்டிருக்கிறார் ஹஃபீஸ்.
இதனால் கொதித்துப் போன லோகநாயகி ஹபீஸை திருமணம் செய்து கொள்ள எச்சரித்துள்ளார். அப்படி இல்லையென்றால் உன்னையும் விடமாட்டேன், உன் வருங்கால மனைவி, எதிர்காலத்தில் பிறக்கப் போகும் குழந்தை என மொத்த குடும்பத்தையே கொன்று குலத்தையே கருவறுத்து விடுவேன் என மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இந்த மிரட்டலில் ஆடிப்போன ஹபீஸ் லோகநாயகியை தீர்த்து கட்டி பிரச்சனையை சரி செய்ய நினைத்திருக்கிறார். அதற்காக தனது இரண்டு காதலிகளுக்கும் வெவ்வேறு கதையைச் சொல்லி சம்மதிக்க வைத்துள்ளார். சுல்தானாவிடம் லோகநாயகி தன்னை ஒருதலையாக காதலித்ததாகவும் தற்போது திருமணத்தை நிறுத்தப் போவதாக மிரட்டுவதாகவும் கூறி நடித்துள்ளார். மோனிஷாவிடம் லோகநாயகி நண்பனின் மனைவி என்றும் நண்பனை டார்ச்சர் செய்வதால் அவரை கொலை செய்ய வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். இதை கேட்டு நர்சிங் மாணவி மோனிஷா விஷ ஊசி ஐடியாவை கொடுக்க திட்டம் வேகமாக தீட்டப்பட்டுள்ளது. அடுத்த கணமே வாடகை காரை எடுத்துக்கொண்டு மூவரும் சேலத்திற்கு சென்றுள்ளனர். அங்கே லோகநாயகியிடம் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன், நிச்சயதார்த்தம் செய்து கொண்ட சுல்தானாவே அதற்கு சம்மதித்து விட்டாள், அவளே முன்னின்று நம் திருமணத்தை நடத்தி வைக்கப் போகிறார் என ஆசை வார்த்தைகள் கூறி நடித்திருக்கிறார். இதனை நம்பி வந்த லோகநாயகியை அழைத்துக் கொண்டு நால்வரும் காரில் ஒரு நாள் முழுவதும் சேலத்தை சுற்றித் திரிந்திருக்கிறார்கள். பொழுது சாய்ந்ததும் வண்டி ஏற்காடு மலையில் ஏறியிருக்கிறது. அங்கே 60 அடி பாலம் பகுதியில் காரை நிறுத்தி அறுவை சிகிச்சைக்கு போடப்படும் மயக்க மருந்தை அதிக அளவில் லோகநாயகியின் உடலில் செலுத்தியிருக்கிறார் மோனிஷா. மருந்து வேலையை காட்ட லோகநாயகி மயங்கி விழுந்து மூச்சு திணறி இறந்து போயிருக்கிறார். லோகநாயகியை கொலை செய்த கையோடு அவரின் செல்போனை எடுத்த ஹபீஸ் அதில் இருவரும் காதலித்த போதும் உல்லாசமாக இருந்தபோதும் எடுத்துக்கொண்ட போட்டோக்கள், ஆபாச வீடியோக்களை அழித்திருக்கிறார். போலீசில் சிக்காமல் இருக்க செல்போனை சுக்குநூறாக உடைத்து கூவம் ஆற்றில் வீசியதாகவும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் ஹபீஸ். மேலும் மூவரும் கொலை செய்த கையோடு தங்கியிருந்த லாட்ஜில் கொலைக்கு பயன்படுத்திய ஊசி, மயக்க மருந்து ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த சம்பவத்தில் காதலன் ஹபீஸ், காதலிகள் சுல்தானா, மோனிஷா ஆகிய மூவரையும் கைது செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மயக்க ஊசி போட்டு கொலை செய்தது மட்டுமல்லாமல் போலீசில் சிக்காமல் இருக்க பல கேடி வேலைகளை பார்த்த ஹபீஸ் வேறு ஏதேனும் பெண்களோடு பழகியிருக்கிறாரா, இதேபோல் மற்ற பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்பதெல்லாம் போலீசாரின் விசாரணைக்குப் பிறகே தெரியவரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.